ஸ்டாலின் மாடல் ஆட்சியில வந்து வீட்டுல கொலை நடந்திருக்கும், ரோட்ல கொலை நடந்திருக்கும், ஏன் கோர்ட் வாசல்ல கூட கொலை நடந்திருக்கும். ஆனா போலீஸ் குவார்டர்ஸ்ல போலீஸ் காவல்துறையில குடியிருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள பூந்து அந்த இளைஞர் இரும்புக்கரங்கள்லாம் உங்களுக்கு துருப்பிடிச்சு போச்சா ஸ்டாலின் அவர்களே? எங்க போச்சு அந்த இரும்புக்கு வந்து கொள்கை இருக்கு, பெண்ணியம் இருக்கு, சமத்துவம் இருக்கு, சமூக நீதி இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. எதுக்கு என்கிட்ட கொள்கை இருக்கு கொள்கை இருக்கு நீங்க மக்களிடத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா அந்த கொள்கை உங்ககிட்ட நீர்த்து போச்சு. அந்த நீர்த்து போன கொள்கை மக்களிடத்துல வெளுத்து போச்சு. நேரத்துல நீங்க விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்றீங்க. ஆனா உண்மையாலுமே மக்களுக்கு நலன் விளைவிக்கக்கூடிய செயல்களை செஞ்சு நீங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேளுங்க. காசு கொடுக்காம உங்க கொள்கையில வச்சு நீங்க ஓட்டு கேளுங்க. உதயநிதி சொன்ன மாதிரி உங்ககிட்ட உண்மையாலுமே கொள்கை நீர்த்து போகாத கொள்கை இருந்ததுன்னா அந்த கொள்கையை கொண்டு மக்களிடத்துல போட்டு ஓட்டு கேளுங்க. ஏனுங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். திருச்சி மாவட்டத்துல பீமன் நகர் அப்படிங்கிற ஏரியால இருபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வெட்டி கொலை படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. சாதாரண ஒரு கொலையை அதை நம்ம எடுத்துக்க முடியாது. இது வரைக்கும் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில வந்து வீட்டுல கொலை நடந்திருக்கும், ரோட்ல கொலை நடந்திருக்கும், ஏன் கோர்ட் வாசல்ல கூட கொலை நடந்திருக்கும். ஆனா போலீஸ் குவார்டர்ஸ்ல போலீஸ் காவல்துறையில குடியிருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள பூந்து அந்த இளைஞரை வந்து வெட்டியிருக்காங்க. அந்த பகுதியில ஒரு முன்விரோதமா என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு இன்னும் விசாரணை வரல, விசாரணையோட தகவல் வெளியே வரல. அந்த இளைஞர் வந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்க, அந்த கும்பல் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்க அந்த போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள ஓடுறாரு. அட்லீஸ்ட் காவல்துறைகள் இருக்கக்கூடிய ஏரியாக்குள்ள போனா நம்ம தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நம்ம உயிரை கையில பிடிச்சிட்டு அந்த இளைஞர் வந்து உள்ள ஓடுறாரு. ஆனா அந்த துரத்தக்கூடிய கும்பல் அப்படிங்கிறது சுத்தமும் ஒரு துளியும் கூட காவல்துறை மீதும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர் மீதும் பயம் இல்லாதனால அந்த போலீஸ் குவார்டர்ஸ்குள்ள பூந்து அந்த இளைஞரை வந்து படுகொலை செய்யறாங்க. இதுல என்ன ஹைலைட்டுன்னு கேட்டா, அந்த கொலை நடக்கிற இடத்துலதான் நம்ம சிஎம் இருக்காரு. அதுக்காக அந்த பக்கத்துல கிடையாது, அந்த மாவட்டத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக சிஎம் அங்க போயிருக்காரு. அடிக்கடி ஸ்டாலின் மாடல் ஆட்சியில வந்து நம்ம முதலமைச்சர் சொல்ற ஒரு விஷயம், இரும்புக்கரம் கொண்டு நாங்க சமூக விரோதிகள் அடக்குவோம்னு சொல்றாங்க. இப்ப என்ன அந்த இரும்புக்கரங்கள்லாம் உங்களுக்கு துருப்பிடிச்சு போச்சா ஸ்டாலின் அவர்களே? எங்க போச்சு அந்த இரும்புக்கரம்? உங்களோட இரும்புக்கரம் எல்லாமே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏதாவது ஒரு குரல் எழுப்புறாங்க மக்கள் பிரச்சனைக்கு அப்படின்னா அவங்க குரல் வலையை நசுக்கிறக்கும் எதிர்கட்சிகளை நசுக்கிறதுக்கு தானே நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க உங்க இரும்பு கரத்தை. மத்தபடி இந்த சமூக விரோதிகளும் இந்த படுகொலைவாதிகளும் அவங்களோட கைகளை அடக்கிறதுக்கெல்லாம் உங்களோட இரும்பு கரங்கள் வந்து துருப்பிடிச்சு போயிருதே. அது சரி, நம்ம சிஎம் குறை சொல்றோம், அந்த சிஎம் காதுக்கு இந்த செய்தியில போதானே தெரியலையே. அவருக்கு என்ன குறிப்பு வருதோ மீடியால பேசுறாரு, அவருக்கு என்ன செய்தி வருதோ அதை அவர் செய்தி நம்ம நாட்டு நடப்பு நடத்துகிறாரு. நம்ம தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு சொல்லிட்டு நம்ம அவரை சுத்தி இருக்கவங்களா ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க என்னமோ. இதுல நம்ம ஒரு ஆளா வந்து நம்ம இளைஞரணி செயலாளர் இருக்காரு, அவரோட அந்த செய்தி எல்லாம் நின்றுது, முதலமைச்சருக்கு அது போக மாட்டேங்குது. இளைஞரணி செயலாளர்னு சொல்லிட்டேன், கூடவே அவர் வந்து நம்ம தமிழகத்தோட டெபுட்டி சிஎம் இருக்காரு, அதையும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா இந்த விஷயத்தை நான் பெருசா எடுத்துக்கல. ஒரு பிறப்பால் ஒருத்தர் வந்து துணை முதல்வர் ஆயிருக்காரு, அதை வந்து நம்ம வந்து பெருசா எடுத்துக்க வேண்டியது. அதனாலதான் இளைஞரணி செயலாளர்னு சொன்னேன். சமீபத்துல கூட நேத்தோ முந்தா நேத்தோ வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க, அறிவு திருவிழாவாமா.
அப்படி என்னப்பா உங்களுக்கு அறிவு இருக்குது? ஒரு நாட்டுல ஒரு சட்ட ஒழுங்கை காப்பாத்த தெரியல, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஒரு ரவுடிங்க வந்து போலீஸ் குவார்டர்ஸ்ல வந்து ஒரு இளைஞரை படுகொலை செய்யறாங்க, அப்படி என்ன உங்களுக்கு அறிவு இருக்குது? எதிர்கட்சிகளை வந்து எப்படி விலை கொடுத்து வாங்கலாம், உள்ள இருக்க தலைவர்களை, இரண்டாம் கட்ட தலைவர்களை எப்படி அவங்க கருத்து சுதந்திரத்தை நசுக்கலாம், இதெல்லாம் தான் உங்க அறிவு பயன்படுது. அதுல பெருமையா உதயநிதி அவர்கள் சொல்லிக்கிறாரு, எங்களுக்கு வந்து கொள்கை இருக்கு, பெண்ணியம் இருக்கு, சமத்துவம் இருக்கு, சமூக நீதி இருக்குன்னு சொல்லிக்கிறாரு. எனக்கு தெரியல ஒரு விஷயம், இப்போ நம்ம பாக்கெட்ல ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்குதுன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்கிட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் பணம் இருக்குன்னு நம்ம எடுத்து காமிச்சிட்டா இருப்போம். எதுக்கு எங்கிட்ட கொள்கை இருக்கு கொள்கை இருக்கு நீங்க மக்கள் இடத்துல பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா அந்த கொள்கை உங்ககிட்ட நீர்த்து போச்சு. அந்த நீர்த்து போன கொள்கை மக்கள் இடத்துல வெளுத்து போச்சு. அதுக்காக இல்ல நாங்க திருடன் இல்லை, எங்கப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி எங்ககிட்ட கொள்கை இருக்கு, சமத்துவம், சமநீதி, பெண்ணி எல்லாம் இருக்கு, நீங்க வந்து கட்டுக்கதையை கட்டி விட்டுட்டு இருக்கீங்க மக்கள் இடத்துல. உங்ககிட்ட கொள்கை இருந்தா நீங்க உங்க கொள்கையை கொண்டு மக்கள்கிட்ட நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா, அந்த கொள்கையை நீங்க கடைபிடிச்சிருந்தீங்கன்னா மக்களே ஓட்டு போயிருவாங்க, ஓட்டு போட்டு போயிருவாங்களே. எதுக்கப்ப ஐநூறு ஆயிரத்தி மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்து நீங்க ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க? இதுல வேற சத்தியமெல்லாம் வாங்கிக்கிறாங்க உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு. உங்க கொள்கை மக்களிடத்துல வெற்றி பெற்றிருந்தா நீங்க எதுக்கப்பா ஓட்டுக்கு செலவு பண்ணணும்னு? எதுவுமே சில பொருளாதார செலவு இல்லாம நீங்க ஜெயிச்சுட்டு போயிடலாம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய அளவுல மக்கள் மத்தியில கொள்கை அப்படிங்கிறது எடுபடல. உங்களோட கொள்கை எதுவுமே எடுபடல. உங்களோட மக்கள் நல பணி எதுவுமே வந்து மக்களுக்கு திருப்தி இல்லை. அவங்க ஆன்டி இன்குபென்சி வந்து நாடு முழுவதும் பரவி இருக்கு, அது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் பணபலத்தால நம்ம ஜெயிச்சிடலாம் நீங்க ஆடிட்டு இருக்கீங்க. இதுல எதிர்கட்சிகளோட நெருக்கடி எந்த அளவுக்கு நம்ம வந்து சமாளிக்க முடியும்? அவங்கள வந்து நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிறதுக்கு இன்னொரு வழிபாடுகள் பண்ணியிருக்காங்க. இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல வந்து நிறைய மக்கள் தங்களோட வாழ்க்கையை இழந்ததால கோர்ட்டே முன் வந்து இதுக்கு நீங்க ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்குல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த எஸ்ஓபி ஃபார்ம் பண்றதுக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு ஒரு டிராஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க? ஏன்ப்பா ஒரு தப்பு நடந்துருச்சு, அதுல இருந்து மக்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், ஒரு கரெக்டான ஒரு வரைமுறையில ஒரு ரூல்ஸோ ஒரு கண்டிஷன்ஸை ஃபார்ம் பண்ணி கொடுங்கன்னா நீங்க கொடுத்துருக்க கண்டிஷன்ஸ் வந்து இதை சாக்காட்டி அந்த சிறு சிறு கட்சிகள் வந்து மக்களோட கருத்துக்களை பிரதிபலிக்கிற கட்சிகளை அடக்கிறதுக்கு என்ன வழியா அதான் பண்ணியிருக்கீங்க. ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் மக்கள் கூடுற மீட்டிங்க்கு வந்து ஒரு லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வரக்கூடிய கட்சி மீட்டிங்க்கெல்லாம் வந்து இருபது லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும்னா நீங்க கட்டிட்டு போயிருவீங்க. பல லட்ச கோடி உங்ககிட்ட வந்து சொத்து இருக்குது, நீங்க கட்டிட்டு போயிருவீங்க. திருப்பி வருதோ இல்லையோ நீங்க வந்து பே பண்ணிட்டு போயிருவீங்க. சின்ன சின்ன கட்சிகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, இந்த புதிய பாரதம் கட்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகளை எப்படி கட்டுவாங்க? அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சி பொருளாதார பொருளாதாரத்துல வந்து பின்னோ பின்தோங்கிய கட்சிகள்லாம் வந்து ஒரு மீட்டிங் நடத்தக்கூடாதுங்கிற நோக்கத்துலதான் நீங்க பண்ணிருக்கீங்க. ஒரு மக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணுங்கன்னா, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜரை ஃபார்ம் பண்ணுங்கன்னா நீங்க என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க? டெபாசிட் கட்ட சொல்லி நீங்க ஓரியாண்டுட்டு இருக்கீங்க. இதுல வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல மக்கள் வந்து காத்திருக்க கூடாதாமா, மூணு மணி நேரம் தான் வந்து பர்மிஷன் தரணுமாமா, ஒரு ஸ்டேஜ் போட்டா என்ஜினியரோட அனுமதி வாங்கணும், ஒரு சர்டிபிகேட் வாங்கணும். இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், அரசாங்கத்தோட கோரிக்கையை நாங்க ஏத்துக்கிறோம். அந்த டெபாசிட் கட்டுறது அது என்ன கணக்குல? ஒரு அரசாங்க பொருள் சேதமடைஞ்சிருக்குன்னா அது என்னென்னு சேதமடைஞ்ச கட்சியில வந்து நீங்க கேஸ் ஃபைல் பண்ணி மூவ் பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. இல்ல முன்கூட்டியே இத்தனை லட்சம் கட்டணும்னா சின்ன சின்ன கட்சிகள் எங்க போவாங்க?
எனக்கு சத்தியமா புரியல. ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது அனைவருக்குமான ஒரு ரூல்ஸா இருக்கணும் அப்படின்றக்காக இந்த கோரிக்கை வச்சுது. ஆனா அதையவே நீங்க வந்து எலெக்ஷன் நெருங்குறதுனால மத்த அடுத்த கட்சிகளோட குரல் வழியை நசுக்கிற மாதிரி ஒரு கருத்து சுதந்திரத்தை நசுக்கிற மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த வகையில நம்ம ஏத்துக்க முடியும்? இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மாதிரி எதிர்கட்சிகளோட கருத்தை நசுக்கிறதுக்கும் கருத்து சுதந்திரத்தை நசுக்கிறதுக்கும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒரு எஃபோர்ட்டை போடுறதுக்கு தயவு செஞ்சு நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி தேர்தல் வருது ஒரு நலத்திட்டங்களை அறிவிங்க. இப்ப நீங்க தேர்தல் வரனால தான் நலத்திட்டம் அறிவிச்சிட்டு இருக்கீங்க. லேப்டாப் மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாங்கிற திட்டத்தை வந்து நீங்க எக்ஸ்பெண்ட் பண்றீங்க. இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் நாலரை வருஷம் பண்ணா உங்களால அந்த பட்ஜெட்ல பண்ண முடியாதுன்னு தேர்தல் நேரத்துல நீங்க விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்றீங்க. ஆனா உண்மையாலுமே மக்களுக்கு நலன் விளைவிக்கக்கூடிய செயல்களை செஞ்சு நீங்க மக்கள் கிட்ட ஓட்டு கேளுங்க. காசு கொடுக்காம உங்க கொள்கையில வச்சு நீங்க ஓட்டு கேளுங்க. உதயநிதி சொன்ன மாதிரி உங்ககிட்ட உண்மையாலுமே கொள்கை நீர்த்து போகாத கொள்கை இருந்ததுன்னா அந்த கொள்கையை கொண்டு மக்களிடத்துல போட்டு ஓட்டு கேளுங்க. காசை மக்கள் காலில் போட்டு ஓட்டு கேட்காதீங்க. தேர்தல நியாயமான ஒரு வெற்றியை வந்து நீங்க பதிவு செய்ய விரும்புங்க. இதுல வேற மத்திய அரசு குறை சொல்றாங்க, இந்த எஸ்ஐஆர் வந்து எதுக்குறோம் எதுக்குறோம் எதுக்குறோன்ட்டு. எஸ்ஐஆர் நீங்களா உண்மையை எதுக்குற மாதிரி தெரியல. அந்த எஸ்ஐஆர் வந்து எதுக்குற மாதிரி எதிர்த்து அதுல நீங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பலன் அடைகிற மாதிரி தெரியுது. அந்த எஸ்ஐஆர்ல வந்து இருக்கக்கூடிய சாதக பாதங்களை வந்து விலக்கி நீங்க சட்டமன்றத்துல ஒரு ஒரு தீர்மானம் போட்டு இருந்திருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம ஒரு நாடகம் நிறைந்த ஒரு எதிர்கட்சி கூட்டத்தை போட்டு நீங்க சமாளிச்சீங்க. ஆனா நீங்களே தான் வந்து மக்கள்கிட்ட காசை கொடுத்து ஓட்டை திருடுறீங்க. அப்ப மத்திய அரசு திருடுற ஓட்டுக்கும் நீங்க திருடுற ஓட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவன் அந்த ரோட்ல ஓடி ஏமாத்துறான், நீங்க இந்த ரோட்ல ஓடி மக்களை ஏமாத்துறீங்க. ரெண்டும் ஒண்ணு தானே. ஆரம்பத்துல இருந்து நீ இதைத்தான் சொல்ற, திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் வேறு வேறு அல்ல, ரெண்டும் ஒரே அங்கம்தான். ரெண்டு பேருமே மக்களை அவங்க ஒரு வழியில போய் ஏமாத்துறாங்க, நீங்க ஒரு வழியில போய் ஏமாத்துறீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஏமாத்துற விஷயத்த புட்டு வைக்கிறதுக்கு தான் இப்ப எங்க தலைவர் வந்திருக்காரு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஜனநாயக முறையில தேர்தல் நடந்தா உண்மையாலுமே ஒரு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு தேர்தல் திருப்புமுனை அமைன்றதை பதிவு பண்ணிட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.